மத்திய நெடுஞ்சாலை அமைச்சர் நிதின் கட்கரி சொன்ன மாதிரியே ஆகஸ்ட் 15ஆம் தேதியில இருந்து கார்களுக்கான சுங்கச்சாவடி பாஸ் அறிமுகப்படுத்த இருக்கு. ரூபாய் 3000 கொடுத்து இந்த பாஸை வாங்கிக்கலாம். சுங்கச்சாவடி கட்டணம் இல்லாம ஒரு வாகனம் 200 தடவை வரைக்கும் செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியா முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகள்ல மொத்தமா 880க்கும் அதிகமான சுங்கச்சாவடிகள் இருக்குது. இதுல 2 சக்கர வாகனங்களை தவிர எல்லா வாகனங்களுக்கும் சுங்க கட்டணம் செலுத்துவது கட்டாயம். தேசிய நெடுஞ்சாலைகள்ல கார், பஸ் போகும்போது அது கொஞ்சம் வினாடிகள் நின்னு fastag ஸ்கேன் செஞ்சதுக்கு அப்புறம் போகிறத நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். இந்த fastag மூலமா தான் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுது. ஆனா டிராபிக் அதிகமா இருக்கிற நேரத்துல கொஞ்ச நேரமாவது இந்த கட்டணத்தை வசூலிக்கிறதுல தாமதம் ஏற்படுது. அதனால எல்லா வெஹிக்கிளும் வரிசையில காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படுது. இந்த நிலைமைய தவிர்க்கிற நோக்கத்தோட சுங்கச்சாவடிகள்ல இருக்கிற டிராபிக்க குறைக்க பல திட்டங்களை மத்திய அரசு முன்னெடுத்து வருது. அதுல ஒன்னா பயணித்த தூரத்தின் அடிப்படையில கட்டணம் வசூலிக்கும் புதிய முறைய கொண்டு வருவது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை ஆலோசனை நடத்தி வருது. இந்த நேரத்துல ஒரு வருஷத்துக்கு 3000 கொடுத்து சுங்கச்சாவடிகள்ல எந்த ஒரு வரம்பு இல்லாம பயணிக்க முடியும் அப்படிங்கிற புதிய திட்டம் சீக்கிரமா அமலுக்கு வரும் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இந்த திட்டம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதிகாரப்பூர்வமா அமலுக்கு வருவதை மத்திய அரசு உறுதிப்படுத்தி இருக்கு. மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இத பத்தின அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதுல fastag அடிப்படையில ஒரு வருஷத்துக்கு பாஸ் முறை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ரூபாய் 3000 கொடுத்து இந்த வசதியை பயன்படுத்தும் திட்டம் ஆகஸ்ட் 15ல இருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த பாஸை வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு அதிகபட்சம் 200 தடவை வரைக்கும் சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு வருஷம் முடியிற வரைக்கும் இல்லைன்னா 200 பயணங்களை நீங்க முடிக்கிற வரைக்கும் இந்த பாஸ் செல்லுபடியாகும். இந்த புதிய பாஸ் திட்டம் வணிக வளாகங்களுக்கு பொருந்தாது. கார், ஜீப், வேன் அப்படின்னு தனியார் வாகனங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களையும் பாருங்க. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.